ஒரு சின்ன கிராமத்துல ஆதிங்கிற இளைஞன் இருந்தான். அவருக்கு ஒரு பெரிய ஓவியரா இருக்கணும்னு ஆசை. எப்பவும் அமைதியான ஆத்தங்கரையில உட்காந்து எதையாவது வரைஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு முன்னாடி தெரிகிற மனிதரா இருக்கட்டும், பறவை, மரம், நதி எல்லாமே அழகா வரைவார். இப்படி ஏதாவது வரைஞ்சிக்கிட்டே இருந்தான். இதை கவனிச்ச ஒரு பாட்டி அவன்கிட்ட, தினமும் இங்க வந்து அழகா உட்காந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கியே, என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆதி, எனக்கு பெரிய ஓவியர் ஆகணும்னு ஆசை, நான் தினமும் இங்க வந்து உட்காந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கேன், யாரும் என்கிட்ட வந்து பேசினதே இல்லை, இன்னைக்கு தான் அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றார். அது பரவாயில்லப்பா, நீ தினமும் முயற்சி பண்ணு, உன்னால கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்திட்டு போறாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. சோர்வாயிடுறான், நம்பிக்கையும் இழந்துடுறான். அப்புறம் ஒரு நாள் அந்த வழியா வந்த ஒரு பெரியவர் ஆதியை உற்சாகப்படுத்திட்டு போறாரு. அழகா வரைகிற தம்பி, சூப்பரா பண்ணு அப்படிங்கறது மட்டும் சொல்லிட்டு போறாரு. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதே பாட்டி வராங்க. அப்பவும் அத அவன் இதே நிலைமை தான் பாட்டி, என்கிட்ட சரியான பொருட்களும் இல்லை, எனக்கு வழிகாட்டவும் யாரும் இல்லை, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்றான். அப்போ பாட்டி, இந்த நதி எப்படி மலையை உடைச்சிக்கிட்டு ஓடுதுன்னு தெரியுமா? இது ஒரே நாள்ல நடந்துரும்னு நினைக்கிறியா? இல்ல, துளி துளியா கொட்டின மழை தான் கல்லை உடைச்சு நதியா பிரியுது. அதே மாதிரி தான் நீயும் தினமும் சின்ன சின்னதா முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, அது ஒரு நாள் உன்னை கண்டிப்பா வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஆதிக்கு ஒரு பெருசா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, நம்பிக்கையும் வந்துருச்சு. கிடைச்ச சாதாரண பொருளெல்லாம் வச்சு அழகா உயிரோட்டமா தத்ரூபமா வரைய ஆரம்பிக்கிறான். அவனோட புகழ் பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு எல்லாம் தெரியுது. தத்ரூபமான படங்கள் எல்லாம் பார்த்துட்டு தாத்தா ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு கூட்டிட்டு போறாரு ஆதிய. ஆதிய அங்க உள்ள அலோ பண்ண மாட்றாங்க. ஏன்னா அவன்கிட்ட போதுமான அளவுக்கு காசும் இல்லை. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, திறமை இருந்தா போதுமே இந்த இன்டர்நெட் வேர்ல்டுல அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் சோஷியல் மீடியாவை யூஸ் பண்றான். அப்புறம் ஆர்ட் எக்ஸிபிஷன்ல வைக்கிறதுக்கு அவனுக்கு பர்மிஷன் கிடைக்குது. வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் ஆகுறான். ரொம்ப தூரத்துல தெரிஞ்ச அவனோட கனவு அவன் தொடர்ந்து செஞ்ச முயற்சியில நிஜமாயிடுச்சு. பெரிய பெரிய கனவுலாம் தினமும் பண்ற சின்ன முயற்சியில தான் நடக்கும். நம்ம குறிக்கோளுக்கான பயணத்துல ஒவ்வொரு சின்ன அடியும் கூட முக்கியம். நீங்க இதே மாதிரி சோர்வா மனசுடைஞ்சு என்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இருக்கும்போது உங்களுக்கு யாராவது மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க யாரு, என்ன மோட்டிவேட் பண்ணனால நீங்க என்ன சாதிச்சீங்க, அதை கொஞ்சம் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. திரும்பவும் ஒரு அழகான கதையில சந்திக்கிறேன். பாய்.